சம்பந்தமே இல்லாம உள்ள வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்கீங்க. உங்களெல்லாம் மீட் பண்ணதே தப்பு. நான் உங்ககிட்ட பேச விரும்பல. ஸ்ருதி எங்க குழந்தை, அதுல எந்த மாற்றமும் இல்ல. தயவு செஞ்சு நீங்க வெளியே கிளம்புங்க. வெளியில போங்கன்னு சொல்றேன்ல.
இப்ப நீங்க ரொம்ப கோவமா இருக்கீங்க. உங்க கோவத்தை என்னால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப உங்களால முடிவெடுக்க முடியாதுதான். ஆசை ஆசையா வளர்த்த குழந்தைய திடீர்னு வந்து நான் ஏன் குழந்தைன்னு சொன்னா யாருக்கா இருந்தாலும் கோவம் வரதா செய்யும். என் மேல சந்தேகம் வரதா செய்யும். நீங்க டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்து அது ஏன் குழந்தைதான்னு சொல்லி ப்ரூவ் பண்ண சொன்னா கூட அதுக்கும் கூட நான் தயாரா இருக்கேன் சார். சார், நீங்க நல்லா யோசிச்சு நல்ல முடிவா சொல்லுங்க. நான் இன்னொரு நாள் வந்து உங்களை மீட் பண்றேன்.
லுக், லீகலா எங்க குழந்தைக்கு நாங்க மட்டும்தான் பேரண்ட்ஸ். சோ நீங்க என்ன மீட் பண்ணவே வேணாம். இதுக்கப்புறம் நான் உங்களை லைஃப் லாங் பார்க்கவே கூடாது.